வணக்கம் நண்பர்களே. இந்த STERLITE படுகொலை சம்மந்தமாக பப்ளிக்காக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு ஒரு ஷார்ட்டாக ஒரு investigation ஒன்று பண்ணி பார்ப்போம். அதாவது ஒரு சின்ன ஒரு புலன் விசாரணை ஒன்று பண்ணி பார்ப்போம். அதே சமயம் திரு Rajinikanth அவர்கள் இந்த படுகொலை சம்மந்தமாக ப்ரெஸ் மீட்டில் பேசின சமயத்தில் சமூக விரோதிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசினார். அந்த சமூக விரோதிகள்ன்ற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சி என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம்.
இந்த STERLITE போராட்டத்தில் Sniper துப்பாக்கியால் சுட்டதை மட்டும்தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் எத்தனை பேர் தெருக்களில் police ரைஃபிளை வச்சு சுட்டுட்டு போனதை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? நான் உங்களுக்கு ஒரு சில காணொலிகளை காமிக்கிறேன், அதை பாருங்கள். அதில் அவன் கையில் என்ன இருக்குது பார்த்தீங்களா? ரைஃபிளை வச்சு சுடுறான். இப்போது இந்த துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டு போகிறான் பாருங்கள் இந்த police. ஸோ இந்த காணொலியை ஒரு க்ரைம் சீனாக நம்ம வச்சு இதை வச்சு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். இப்போ நான் வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனில் எந்த ஒரு படிப்பும் படித்தது கிடையாது. அதே சமயம் நான் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். ஸோ இந்த கேஸை நான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு வெறும் பிளெயின் லாஜிக்கல் திங்கிங்கை மட்டும் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். எந்த ஒரு க்ரைமையும் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு மூணு விஷயம் நம்மளுக்கு தெரியணும். நம்பர் 1 என்னென்னா சஸ்பெக்ட். நாம் யார் மேலே சந்தேகப்படுகின்றோம், அதாவது குற்றத்தை யார் செய்திருப்பா அப்படின்னு யார் மேலே சந்தேகப்படுகின்றோம், அது ஃபஸ்ட்டு தெரியணும். ரெண்டாவதாக தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா இன்டென்ஷன் ஆஃப் the criminal, குற்றவாளியின் நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். மூணாவதாக என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்த குற்றவாளி எப்படி அந்த குற்றத்தை செய்திருப்பான் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் தேவை. ஸோ இந்த STERLITE படுகொலையில் நம்மளோட சஸ்பெக்ட் யார்? காவல்துறை. அடுத்தது ரெண்டாவது தெரிய வேண்டியது என்ன? இந்த STERLITE படுகொலையை செய்த குற்றவாளிக்கு என்ன நோக்கமாக இருந்திருக்க வேண்டும்? நோக்கம் என்னன்னா, போராட்டக்காரர்களில் ஒரு சில பேரை சுட்டு கொன்னுட்டா அதை பார்த்து போராட்டக்காரர்கள் பயந்து போராட்டத்தை பின்வாங்குவார்கள் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருந்திருக்கணும். மூணாவதாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த STERLITE படுகொலையை செய்த குற்றவாளி எப்படி அந்த குற்றத்தை செய்திருப்பான் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் தேவை. எப்படி இந்த குற்றத்தை காவல்துறை செய்திருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, போராட்டக்காரர்களுக்குள்ள காவல்துறை கூலிப்படையை அமைச்சிருக்கலாம். அந்த கூலிப்படை என்ன பண்ணியிருக்கலாம், இந்த போராட்டத்தை வயலன்ஸாக மாற்றி இருந்திருக்கலாம். இதை உலக அரசியலில் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ஜினியரிங் அ கிரைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு போராட்டம் நடக்கிற இடத்துல ஒரு 2 பேர் மட்டும் ஒரு காரில் தீய வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வாகனத்தை கொளுத்து விட்டதை பார்த்து இது வரைக்கும் அமைதியாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்த பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, மற்ற கார்களை போய் கொளுத்த ஆரம்பிப்பாங்க. அப்படியே இந்த வயலன்ஸு பெருசாகும். ஸோ அதனால ஒரு போராட்டத்தை வயலண்ட்டாக மாற்றுறதுக்கு இந்த கூலிப்படையில் இருக்கக்கூடிய வெகு சில ஆட்களை வச்சு இந்த போராட்டத்தை ஈஸியாக வயலண்ட் ஆகலாம். இப்படித்தான் police வந்து அந்த போராட்டத்தை கலவரமாக மாற்றிருக்க வேண்டும். அப்படி அதை கலவரமாக மாற்றிவிட்டு துப்பாக்கி சூடை நடத்தியிருக்க வேண்டும். ஒரு குற்றத்தை எப்படி ஒருத்தன் செஞ்சிருப்பான் அப்படிங்கிறதுக்கு அந்த குற்றவாளியின் கண்ணோட்டத்திலேருந்து நம்ம யோசிக்கணும். இப்படி collector ஆஃபீஸ் முன்னாடி கல்லை விட்டு வீசிட்டு வரானுங்கல்ல, இந்த கல்லை விட்டு வீசிக்கிட்டு வரவனுங்களுக்குள்ள கூலிப்படை ஆட்கள் இருக்கணும். இப்படி கல்லை விட்டு வீசிக்கிட்டு வரக்கூடிய போராட்டக்காரர்களை இப்போ police உ சுடுறது தான் அவங்களோட பிளான். இப்போ police போய் இந்த போராட்டக்காரர்களை எதிர்த்து சுடும்போது அந்த கூலிப்படை ஆட்களை சுற்றக்கூடாதுல்ல அவங்க, ஏன்னா அது அவங்களோட ஆட்கள். அதனால எப்படி police உ போராட்டக்காரர்களையும் அந்த கூலிப்படையையும் எப்படி வித்தியாசப்படுத்த முடியும்? நான் என்ன சஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களில் வெள்ளை சட்டை டார்க் பேண்ட் போட்டிருக்கக்கூடிய ஆட்கள் கூலிப்படை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி அப்படிங்கிறத நான் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறேன். இந்த police உ சுட்டுக்கிட்டே இந்த தெருவில் ஓடுறாருல, அந்த தெருவை கவர் பண்ணக்கூடிய cctv கேமரா எது அப்படின்னா இதுவும் இதுவும். இப்போ நான் தான் அந்த சுட்டுட்டு போகிற போலீஸுன்னு வச்சுக்கோங்க. நான் சுட போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும்னு தெரியுமா நினப்பேன்? இந்த தெருவை கவர் பண்ணக்கூடிய cctv கேமராவை உடைக்கணும் அப்படின்னு நான் நினப்பேனா இல்லையா? ஸோ அப்படி அதை நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட கூலிப்படைக்கிட்ட நான் சொல்லுவேன், அந்த 2 cctv கேமராவையும் உடைங்கடா அப்படின்னு சொல்லுவேன். அந்த போராட்டக்காரர்களில் இருக்கும் கூலிப்படை என்ன பண்ணுவான், அந்த 2 cctv கேமராவையும் போய் உடைப்பான். சரி, அந்த 2 cctv கேமராவையும் உடைச்சாச்சா? இப்போது police அதிகாரி ஆகிய நான் துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு சுடுறதுக்கு நான் தயாராகிட்டேன்னு வச்சுங்க. நான் இப்போ சுட போகும்போது அந்த கூலிப்படை ஆட்கள் அந்த போராட்டக்காரர்களோட இருக்கக்கூடாது இல்லை, அதுக்காக நான் என்ன சொல்லுவேன், நான் சுட வர போகிறேன், கூலிப்படை ஒதுங்கி நில்லுங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். கரெக்டா?
இப்போது அந்த police சுட்டுக்கிட்டே போகிறான் பாருங்க.
சுட்டுக்கிட்டே வரும்போது அந்த வெள்ளை சட்டை பிளாக் பேண்ட்டு கூட்டம் அப்படியே வருது பாருங்க இந்த சைட்லேருந்து.
அந்த வெள்ளை சட்டை பிளாக் பேண்ட்டை நம்ம எங்கே பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? அந்த போராட்ட கூட்டத்துக்குள்ளே பார்த்தோமா? அதுக்காக அந்த போராட்ட கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளை சட்டை பிளாக் பேண்ட்டுக்காரனுங்களையும் நான் கூலிப்படைன்னு சொல்லலை. இந்த ஒதுங்கி நின்று இப்போ வரானுங்க பாருங்க, இவனுங்க கூலிப்படை ஆட்களாக இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. இது என்னோட கணிப்பு தான், சரியா?
அதே சமயம் இன்னொன்று ஒன்று நோட் பண்ணுங்க, அந்த police ஓடின தெருவில் தான் வாகனங்கள்லாம் எரிக்கப்பட்டது. அப்படி வாகனத்தை போராட்டக்காரர்கள் எரித்திருக்க வேண்டும் அப்படின்னா அது அந்த police துப்பாக்கியால் சுடுறதுக்கு முன்னாடி தானே நடந்திருக்கணும். ஏன்னா police துப்பாக்கியால் சுட்டதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க? வாகனங்கள் எரிக்கப்பட்டு அவர்களின் உயிருக்கு ஆபத்து வரும் அளவுக்கு சுச்சுவேஷன் போனதுனால துப்பாக்கியால் சுட ஆரம்பித்தோம் அப்படின்னு தானே police சொல்கிறாங்க. அப்படின்னா police சுட ஆரம்பிப்பதற்கு முன்பே அந்த வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படின்னா இங்கே ஒரு பெரிய புகை மண்டலமே இருந்திருக்கணும். ஏன் இங்கே புகை மண்டலம் இல்லை? ஏன் இல்லைன்னா police சுட ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் அந்த வாகனம் எரிக்கப்பட்டது. காவல்துறை தான் அந்த வாகனத்தை எரித்திருக்க வேண்டும். அந்த collector ஆஃபீஸில் இருந்த வாகனங்கள் எரியும் போது எப்படி புகை மண்டலம் இருந்துச்சு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு புகை மண்டலம் அங்கே இருந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லை.
இதில் முக்கியமாக நீங்கள் ரெண்டு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். ஒன்று வந்து இந்த cctv கேமராவை உடச்சவனுங்க இவனுங்க ரெண்டு பேரும் தான். இவனுங்களை உங்களில் யாருக்காவது பர்சனலாக தெரியும் அப்படின்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் அந்த cctv கேமராவை இவனுங்க எப்படி உடச்சானுங்க தெரியுமா? இந்த லேடர் கம்பி இருக்குது பாருங்கள், இந்த கம்பி cctv கேமராக்கு டைரெக்டாக கீழே இருக்குது. அந்த கம்பி கிரவுண்டில் ஃபிக்ஸடாக இருக்கக்கூடிய கம்பி மாதிரி தெரியல. எதுக்காக ஏறுறதுக்கான கம்பி அந்த cctv camera கீழே இருந்துச்சு? போராட்டக்காரர்களை police துப்பாக்கியால் சுடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த போராட்டக்காரர்கள் கல்லை விட்டு வீசுறதை ரெக்கார்ட் பண்ண வச்சுட்டு police சுடுறதுக்கு ஜஸ்ட்டு முன்னாடி அந்த cctv கேமராவை உடைக்கிறதுக்காக ஏறுறதுக்கு அந்த கிரில் கம்பியை பிளான் பண்ணி அங்கே வச்சுருக்காங்களா? இது ரெண்டும் நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இது வரைக்கும் இந்த படுகொலையில் என்னோட கணிப்பை நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொன்னேன். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்தை வச்சு நம்மளால் உறுதியாக சொல்ல முடிஞ்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா, police இங்கே துப்பாக்கியால் சுடுறதுக்கு முன்னாடி கண்ணீர் புகை குண்டோ இல்லை ரப்பர் புல்லட்டோ இல்லை துப்பாக்கி சூடு நடத்த போகின்றோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோ எதுவுமே பண்ணலை. எந்த ஒரு ரூல்ஸும் ஃபாலோ பண்ணாமல் காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. அதனால் காவல்துறையில் யாராவது நாங்கள் வானத்தை பார்த்து தான் சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக பொய். ஏன்னா அந்த வீடியோவில் இந்த police உ மக்களை நோக்கி சுட்டுக்கிட்டே போகிறோம். வேற என்ன நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா, police துப்பாக்கியால் சுடுறதுக்கு முன்னாடி வாகனங்கள் எரிக்கப்பட்டது அப்படின்னு police சொன்னாங்கல்ல, அது உண்மை கிடையாது. ஏன்னா police சுடும்போது தான் நம்ம பார்த்தோம், அந்த இடத்துல எந்த ஒரு வாகனமும் எரிந்ததற்கான தடயம் இல்லை. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்மளால் உறுதிப்பட சொல்ல முடியும். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன கணிப்பில் ஒரு விஷயத்தில் நான் சொன்னது தவறாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது என்னென்னா, இந்த வெள்ளை சட்டை டார்க் பேண்ட் போட்டவர்கள் கூலிப்படையாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன்ல, அதை வந்து 100% உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. ஒருவேளை இந்த போராட்டக்காரர்களுக்குள்ள கூலிப்படையே இல்லாமல் இருக்கலாம். இந்த கல்லை விட்டு வீசினது இது எல்லாம் மக்களே பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி பண்ணக்கூடிய மக்கள் 99 நாள் போராடி பொறுமை இழந்தவர்கள் தான்.
அப்படி இந்த பொருட்சேதம் செய்த மக்களை துப்பாக்கியால் சுடலாமா? சட்டப்படி நிச்சயமாக முடியாது. அப்படி துப்பாக்கியால் சுட்ட police அதிகாரிகள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உங்களில் யாருக்காவது தெரியுமா? இப்போ ஒரு ஆடியோ ஒன்று கவனிங்க. அதில் யார் பேசுகிறான்னா, துப்பாக்கியால் சுடப்பட்டு உயிரிழந்தவரின் ஒரு குடும்பத்தார் ஒருத்தர் பேசுகிறார். அதை கேளுங்க.
நான் நான் தான் வினோத், பிரிட்டோ மோகன் பேசுகிறேன். இது நான் இப்போ சென்னையில் ஹைகோர்ட்டில் தான் இருக்கேன். எங்கள் பெரியம்மா திரேஸ்புரத்தில் சுட்டனால நான் எங்கள் பெரியம்மா சார்பாக வந்தேன். இப்போ இங்கே ஹைகோர்ட்டில் என்ன நடந்துச்சுன்னா, கவர்மெண்ட் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது 13 பேர் சுட்டு கொல்லலை, 13 பேருமே அடிபட்டு தான் செத்துருக்காங்க. 200 மீட்ரு 100 மீட்ரு அதுக்கப்புறம் சைடில் இருந்து கல்லை தூக்கி வீசும்போது அது முன்னாடி உள்ளவங்க மேலே பட்டு அதனால தான் அவங்க அடிபட்டு செத்துருக்காங்க. யாருமே சுட்டு கொல்லலை, நாங்கள் யாருமே சுடலை, வார்னிங் மட்டும் தான் கொடுத்தோம், வானத்தை பார்த்து மட்டும் தான் சுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் இங்கே உள்ள வக்கீல்கள் எல்லாமே இது 7 பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் வந்து போஸ்ட்மார்ட்டம் report 7 பாடிக்குமே யாருக்குமே குண்டடி படலை, எல்லாத்துக்குமே அடி தான் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் report வந்திருக்கு. 6 பாடி பண்ணலை. அதனால் இப்போது வக்கீலுங்க எல்லாம் சேர்ந்து 6 பாடிக்கு எங்கள் வக்கீல், நாங்கள் சொல்கிற டாக்டர் எங்கள் வக்கீல் முன்னாடி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அந்த 7 பாடிக்குமே ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடி கவர்மெண்ட் சார்பாக இன்னொரு மனு மதியம் வந்துச்சு. அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, உறவினர்கள் எல்லாருமே பாடியை கேட்குறாங்க, நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாடியை இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து நாங்கள் எல்லாம் ஒரு கரெக்டாக ஒரு 18 பேர்கிட்ட இருக்கோம். 18 பேர் இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, உறவினர் எல்லாமே இங்கே இருக்கும்போது அங்கே யார் கேட்கா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மச்சான் என் கூட தான் இருக்காங்க. என் மச்சான் சைன் போட்ட மாதிரியே என் மச்சான் சான்சன் அவங்க சைன், ஆனால் என் மச்சான் சைன் கிடையாது, எங்கள் மச்சானுக்கு இங்கிலீஷே எழுத தெரியாது, ஆனால் சான்சன் சொல்லி இங்கிலீஷில் சைன் போட்டிருக்கு. அதே மாதிரி இது தாக்கல் பண்ணும்போது எங்கள் மச்சான் வந்து இங்கே கோர்ட்டுக்குள்ளே வரும்போது ஒரு சைன் போடணும் ஃபார்மில், அதை சைனை வச்சு வக்கீலுக்கு பேசும்போது அப்படின்னா இது வந்து இது நம்பிக்கை தகாது அப்படின்னு சொல்லி அந்த இதை இது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வக்கீல்கள் எல்லாமே 3 கோரிக்கை வச்சுருக்காங்க. 3 கோரிக்கை என்னென்னா, டாக்டரு, நான் சொல்கிற டாக்டர் வக்கீலுக்கு முன்னாடி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், 7 பாடிக்குமே மறுபடியும் ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அதுக்கப்புறம் இது ஸ்டெர்லைட்டுக்கு வந்து நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொடுத்த மாதிரி சட்ட ரீதியாக தடை கொடுத்து ஒரு ஆணி போல்டு கூட இருக்காமல் எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணிட்டு அதில் வந்து இவங்களுக்கு நினைவு மண்டபம் 13 பேருக்கும் நினைவு மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இந்த 3 கோரிக்கையை அவங்க இது வச்சுருக்காங்க. அதில் இப்போ வந்து என்னென்னா, கவர்மெண்ட் என்ன சொல்ல போதுன்னு தெரில. இப்போ ஜட்ஜையும் இவங்களும் எதுவுமே சொல்லாமல் கோர்ட்டை விட்டு எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க. என்ன ஏதுன்னு தெரில. கேஸ் ஒத்து வைப்பா இல்லை.
அப்படின்னா இந்த துப்பாக்கியால் சுட்ட இந்த போலீஸை காப்பாற்றுறதுக்காக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன எழுதியிருக்கானுங்கன்னா, இந்த போராட்டத்தில் உயிரிழந்தவர்கள் பொதுமக்களுக்குள்ளேயே வீசப்பட்ட கல்லில் அடிபட்டு இறந்தவர்கள் அப்படின்ற மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எழுதியிருக்கானுங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த துப்பாக்கியால் சுட்ட போலீஸை காப்பாற்றுறதுக்காக. ஏன் காப்பாற்றணும் அப்படின்னா, இப்போ அந்த போலீஸை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கன்னா அடுத்த தடவை மக்களை அடக்கிறதுக்காக இந்த ஏவல் துறை, அதாவது இந்த காவல்துறையை இந்த கார்பரேட் கவர்மெண்ட்டை அனுப்பி வச்சுதுன்னா police யாரும் முன்னாடி போக மாட்டாங்க. அதனால தான் இப்போ துப்பாக்கியால் சுட்ட காவல்துறையை காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணுறானுங்க. இப்போது சென்னை ஹைகோர்ட்டில் உயிரிழந்தவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய lawyer என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க.
துப்பாக்கி சூடு சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் 3 வழக்கறிஞர்கள் வழக்கு தொடுத்துள்ளார்கள். அந்த வழக்கினுடைய முக்கியமான சாராம்சம் என்னவென்றால், இந்த பிரேத பரிசோதனை நம்முடைய டாக்டர் முன்னால் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கைக்கு இந்த உயர்நீதிமன்றம் செவிசாய்க்கதால் உச்சநீதிமன்றம் செல்வதற்காக நமக்கு 7 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது எதுனா நம்ம போஸ்ட்மார்ட்டத்தில் நம்ம டாக்டர் வச்சு பண்ணாதான் இந்த Sniper செல் அதாவது திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை நாம் நிரூபணம் செய்தால்தான் இந்த போலீஸினுடைய அடக்குமுறையும் அட்டூழியத்தையும் இந்த போலீஸினுடைய காட்டு தர்பாரையும் நிறுத்த முடியும். அதனை நம்ம அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி 302 வழக்கு பதிவு செய்து அவர்களை குற்றவாளிகள் என்று நிரூபணம் செய்வதற்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து ஒரு முக்கியமான ஒரு தடயம், ஆதாரம். அந்த ஆதாரத்தை நம் நிரூபணம் பண்ணுவது, அந்த ஆதாரத்தை நம்ம கொடுப்பதற்கு நம்முடைய டாக்டரை வைத்து தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை இருக்கிறோம். அது வந்து யுஎன்ஓ உலக சமாதானத்தில் யுஎன்ஓ இல்லை யுனைடெட் நேஷன்ஸ் அசோசியேஷன் கூட இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதற்கு வந்து விக்டிம் தன்னுடைய டாக்டரையும் டாக்டர் அவருடைய வக்கீலையும் வைத்துக் கொள்ளலாம் என்ற உரிமை அவங்களுக்கு இருக்கிறது. இந்த உரிமையை நிலைநாட்டினால்தான் உண்மை கண்டறிய முடியும். எந்த துப்பாக்கியால் சுட்டான், எந்த குண்டு அவர் உடலில் பாய்ந்தது, எவ்வளவு தூரத்திலிருந்து அந்த உடம்பில் பாய்ந்தது என்பதையெல்லாம் கண்டறிவதற்கு நம்முடைய டாக்டர், அதாவது நம்முடைய போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு நம்முடைய விருப்பப்பட்ட டாக்டர் நம் இருந்தால், இந்த போஸ்ட்மார்ட்டம் டீமில் இருந்தால் தான் நமக்கு நீதி கிடைக்கும். அதற்காக நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் 1-2 நாட்களில் நம்முடைய உச்ச நீதிமன்றத்தில் நமக்கு நீதி கிடைக்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ இத்தனை விஷயம் இருக்கும்போது திரு Rajinikanth அவர்கள் STERLITE போராட்டத்தை பற்றி பேசும்போது சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லி பேசினார். STERLITE துப்பாக்கி சூடால் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் Rajinikanth ஒழுங்காக தான் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவங்கள பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவர் பேசினது பலரை புண்படுத்தியது. அதாவது அவர் பேசினதில் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, மக்கள் போராடுவதை டிஸ்கரேஜ் பண்ணுறாரு. அதாவது போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா தமிழ்நாடே சுடுகாடாயிடும் அப்படின்ற மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த போராட்டத்துக்குள்ள சமூக விரோதிகள் உள்ளே வந்துட்டாங்க, அதனால தான் போராட்டம் வந்து வயலன்ஸாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் அவர் என்ன சொல்கிறாரு, ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் எப்படி சமூக விரோதிகள் போராட்டத்தை வயலன்ஸாக மாற்றி பல இடங்களில் தீ வைத்து போராட்டத்தை வயலண்ட்டாக ஆக்குனாங்களோ அதே மாதிரி STERLITE போராட்டத்திலையும் சமூக விரோதிகள் வந்து போராட்டத்தை வயலண்ட்டாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் யார் தீ வைத்தது அப்படின்றத இப்போ பாருங்கள்.
தமிழக காவல்துறையைச் சேர்ந்த பெண் காவலர் ஒருவர் ஆட்டோ, கார், வீடு என்று ஒவ்வொன்றாக தீப்பற்ற வைக்கும் பரபரப்பு காட்சிகள் வெளியாகியுள்ளது.
இப்போ நீங்கள் பார்த்தது ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் police கொளுத்தி விடுறது. இப்போது STERLITE போராட்டத்தில் police என்ன பண்ணான் அப்படிங்கிறத பாருங்க. இப்போ கொளுத்தி விட்றானுங்களா? தீ வைத்தது யார் அப்படின்னா காவல்துறை. அப்படின்னா இங்கே சமூக விரோதிங்கிறது யார்? காவல்துறையை சொல்கிறாரா இல்லை பொதுமக்கள் மேலே வைக்கிறாரா? யார் மேலே வைக்கிறாரு? அன்னைக்கு அவர் பேசுனதில் காவல்துறை மேலே குற்றச்சாட்டு வைக்கவே இல்லை. மக்களில் சமூக விரோதிகள் வந்துட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசினார். இந்த சமூக விரோதிகள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை Rajinikanth மட்டும் பேசலை, பல அரசியல்வாதிகள் இதே தான் பேசினாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பேசினார். அதே சமயம் தமிழகத்தின் BJP யின் லீடராகிய தமிழிசை அவங்களாம் தான் பேசினாங்க. ஸோ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் பேசின வார்த்தையை Rajinikanth அப்படியே திரும்ப பேசியிருக்காரு. இன்றைக்கி சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த எதிர்கட்சி கூட்டமாக இருக்கட்டும், எல்லாருமே சமூக விரோதிகள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அந்த கேள்வி சரியான கேள்வி தான். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயத்த யாருமே சொல்லவே இல்லை. அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உலக அரசியல் இந்த சேனலில் இத்தனை நாளாக ஒழுங்காக கவனித்த உங்களில் பலருக்கு உடனே புரிஞ்சிருக்கும் அது ஏன்னு. அதாவது இன்னைக்கு அமெரிக்கா வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடாக அடித்து அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை திருடுவதற்காக எதை காரணமாக யூஸ் பண்ணுறான்? தீவிரவாதிகளை நாங்கள் அடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி ஒவ்வொரு மிடில் ஈஸ்ட் நாடாக போய் நான் தீவிரவாதிகளை எதிர்த்து சண்டையிடுகின்றோம் அப்படின்னு சொல்லி அங்கே போர் தொடுத்து அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை திருடிக்கிட்டு இருக்கான். இப்போ யார் தீவிரவாதிகள்? யார் வேணால் தீவிரவாதிகளாக இருக்கலாம். அதாவது அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய எவராக இருந்தாலும் அவரை தீவிரவாதி என்று அமெரிக்கா சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி இப்போ இங்கே சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்கிறது எதுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்தக்கூடிய எவனாக இருந்தாலும் அவன் சமூக விரோதி அப்படின்ற ஒரு டேகை போட்டு police யார் வீட்டை வேணா தட்டி அவனை அரெஸ்ட் பண்ணலாம். அதுக்காக தான் அந்த சமூக விரோதி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பற்றியே பேசுகிறானுங்க. அதாவது தூத்துக்குடியில் இன்னைக்கு police போய் யாரோட வீட்டு கதவை உடச்சி உள்ளே பூந்து எவனை வேணால் அரெஸ்ட் பண்ணலாம். அப்படி அரெஸ்ட் பண்ணால் ஏன் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தங்க கேள்வி கேட்டால் என்ன சொல்லும் police? ரொம்ப ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. அதாவது நாங்கள் சமூக விரோதியை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோட கணிப்பு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா போலீஸுக்கிட்ட ஏற்கனவே போராட்டத்தை முன்னின்று நடத்துபவர்கள் யார் அப்படிங்கிற லிஸ்ட் ஏற்கனவே இருக்கணும். அந்த லிஸ்ட்டில் உள்ளவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக என்ன காரணத்தை சொல்லலாம்? சமூக விரோதிகளை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லலாம். ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள்,
பூட்டின வீட்டுக்குள்ள வெளியே இருந்து எடுக்கிறது தானே தப்பு. வெளியே இருந்து நீங்க பிடிச்சிட்டு போயிருக்கலாம், தப்பே கிடையாது. அஜானாவும் பண்ணிருப்பாங்க. பூட்டின police வராங்கன்னு வீட்டுக்கு தானே எல்லாரும் தஞ்சம் புகுவாங்க. இப்படி அடிச்சு வீட்டுக்குள்ளதான் தூக்கிட்டு போனது என்னன்னு.
யாரம்மா இது பண்ண, என்ன நடந்துச்சு ஆரம்பத்துல சொல்லுங்க.
வீட்டுக்குள்ள உள்ள இருந்தவங்களை நாங்க சின்ன பிள்ளைங்க இருக்குன்னு கதவை பூட்டி இருந்தோம்.
வீட்டுக்குள்ள வந்து
உள்ள கதவை உடைச்சி உள்ள வந்து ஒரு 15 பேரு நெரிச்சு தள்ளி என் பிள்ளைங்க ரெண்டு பேரும்.
உள்ள வந்து என்னையா கைய பிடிச்சி.
இதில் police உ ஒவ்வொரு வீடாக போய் துப்பாக்கியால் சுடுறான் பாருங்க. அப்புறம் வீட்டோட கதவை உடைக்கிறான் பாருங்க. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை போய் கைது செஞ்சுட்டு வரான் பாருங்க. அவன் எப்படி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆளை போய் கைது செஞ்சுட்டு வர முடியும்? எப்படி அமெரிக்கா வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை அடிக்கிறதுக்கு தீவிரவாதத்தை யூஸ் பண்ணுறானோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போராட்டம் நடத்தக்கூடியவர்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி என்ன? சமூக விரோதிகள். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதே சமயம் Rajinikanth, எடப்பாடி, தமிழிசை இவங்கெல்லாம் சமூக விரோதிகள்னு சொல்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, அவங்க போலீஸை ப்ளேம் பண்ணால் போலீஸுக்கு மேலே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசையும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மத்திய அரசையும் எல்லாத்தையும் சேர்த்து ப்ளேம் பண்ணுற மாதிரி. அதே சமயம் மக்கள் மேலேயும் பழிய போட முடியாது. அப்படி மக்கள் மேலே பழிய போட்டால் என்ன ஆகும்? மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது மத்திய அரசையும் தமிழ்நாட்டு அரசையும் பாதுகாக்கணும், அதே சமயம் மக்கள் மேலேயும் பழிய போட முடியாது. அப்படின்னா யார் மேலே பழிய போடலாம்? எந்த ஒரு முகமும் இல்லாத ஒரு எதிரி மேலே பழிய போட்டுடலாம். அதுதான் எந்த முகமும் இல்லாத சமூக விரோதிகள். இது எப்படிப்பட்ட வேலை அப்படின்னா, தவறு செய்த உண்மையான கிரிமினல்ஸ் ஆகிய மத்திய அரசின் மேலும் மாநில அரசின் மேலும் மக்களின் பார்வை திரும்பாமல் எந்த ஒரு முகமும் இல்லாத ஒரு சமூக விரோதிகள் மேல பழிய போட்டு மக்களை திசை திருப்பும் வேலைதான் இது. இப்போ அடுத்தது Surya Devi ன்னு ஒரு பொண்ணு வந்து சோஷியல் மீடியாவில் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கள, அவங்கள விட்டு கிளி கிளின்னு கிழிச்சு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்துச்சு. இப்போ என்னாச்சு தெரியுமா? அந்த பொண்ணுக்கு police அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணதை எல்லா மீடியாவும் நியூஸாக சொன்னானுங்க, அது தெரியுமா? ஸோ எதுக்காக அதை ஒரு பெரிய நியூஸாக எல்லா மீடியாவும் சொல்கிறானுங்க தெரியுமா? சோஷியல் மீடியாவில் பேசக்கூடிய பலருக்கு அடுத்தது நீயா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை விட்றானுங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் எல்லாத்துக்குமே மக்களை போராடுறதுக்காக தூண்டுறானுங்க அப்படின்னு ஒரு சில பேர் பேசுகிறானுங்க. ஸோ அந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பல தொழிற்சாலைகள் இருக்குது. அது எல்லாத்துக்கும் மக்கள் போராட்டம் நடத்தலை. மக்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கும் தொழிற்சாலைகளுக்காக தான் மக்கள் போராட்டம் நடத்துகின்றார்கள். எதுக்கெடுத்தாலும் போராட்டத்துக்காக மக்களை தூண்டுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மக்களை முட்டாள்னு சொல்கிறீங்களா? எதை பேசினாலும் மக்கள் நம்பிக்கிட்டு அதுக்காக போராட்டம் நடத்த போவாங்க அப்படின்னு அவங்கள முட்டாள்னு சொல்கிறீங்களா? பேசுகிறவன் சென்சிபிளாக பேசினா மக்கள் காது கொடுத்து கேட்பாங்க. பேசுகிறவன் சென்சிபிளாக பேசலைன்னா மக்கள் காது கொடுத்து கேட்க போகிறதில்ல. இதில் மக்கள் இதை தான் கேட்கணும், இதை தான் பேசணும் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டால் அது ஒரு சுதந்திரமான சமுதாயம் கிடையாது. ஒரு இண்டிபெண்ட் சொசைட்டி அப்படின்னா என்னென்னா, யார் வேணால் எதை வேணால் கேட்கலாம், யார் வேணால் எதை வேணால் பேசலாம். அதுதான் இண்டிபெண்டான சொசைட்டி. இப்போது எல்லாத்துக்கும் போராடுறதுக்காக மக்களை தூண்டுறாங்க அப்படின்னு நீ சொல்கிறது மூலமாக நீங்கள் என்ன பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசக்கூடியவர்களை நீ சென்சர் பண்ணுறதுக்காக முயற்சி எடுக்கிறன்னு அர்த்தம். ஸோ என்னோட முந்தின காணொலியில் நான் என்ன சொன்னேன், சட்டம் என்பது அதிகார வர்க்கத்தை பொதுமக்களாகிய நம்மிடமிருந்து பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு நான் சொன்னேன்னா, இப்போ இந்த STERLITE பிரச்சனையில் பொதுமக்களை சுட்டு கொன்ன காவல்துறை அதிகாரிகளாகிய இவன் மக்களுக்கு எதிராக இல்லீகலாக வன்முறையில் ஈடுபட்ட மற்றும் பல காவல்துறையினர் இவனுங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்புறம் அந்த police அதிகாரிகளை சுடுறதுக்கு ஆணையிட்ட collector ஆஃபீஸில் இருக்கக்கூடிய collector ஆக இருக்கட்டும், இல்லை அசிஸ்டன்ட் collector ஆக இருக்கட்டும், அவங்க மேலேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பதவியில் இருக்கும் எடப்பாடி மீதும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே சமயம் இத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டும் இந்தியாவோட பிரதமராகிய நரேந்திர மோடி இந்த படுகொலை பற்றி ஒரு வார்த்தை இதுவரை பேசவில்லை. அதே சமயம் பத்திரிகையாளர்களை இழிவாக பேசிய SV சேகரையும் இன்னும் கைது செய்யவில்லை. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜனை தவறாக பேசி ஒரு காணொளி போட்ட இந்த பெண்ணை உடனடியாக காவல்துறை கைது செய்தது. அதே சமயம் ஒரு police அதிகாரியை தாக்கிய இந்த இளைஞன் கைது செய்யப்பட்டார். இதில் இந்த தமிழிசை சவுந்தரராஜனை தவறாக பேசின இந்த பொண்ணையும் அதே சமயம் அந்த போலீஸை தாக்கிய இந்த இளைஞனை நான் ஆதரித்து பேசலை. இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு சில பேர் நினைக்கிறாங்க சட்டத்தை மீறினால் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. அது முழுதாக உண்மை கிடையாது. ஏன்னா தண்டனைங்கிறது சட்டத்தை மீறுறோமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து அல்ல. சட்டத்தை மீறுறவன் அதிகாரத்திற்கு சாதகமாக இருக்கானா இல்லை அதிகாரத்திற்கு எதிராக இருக்கானா அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சட்டத்தை மீறுறவன் அதிகாரத்திற்கு எதிராக இருந்தான்னா அவனுக்கு தண்டனை உறுதி. சட்டத்தை மீறுறவன் அதிகாரத்திற்கு சாதகமாக இருந்தான்னா அவனுக்கு தண்டனை என்பதே கிடையாது. அதுதான் இங்கே மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் அனைத்து நாடுகளிலும் இருக்கக்கூடிய எழுதப்படாத சட்டம். தூத்துக்குடியில் இன்டர்நெட்டை ஷட் டவுன் பண்ணியும் உங்களில் பலர் என்னை காண்டாக்ட் பண்ணி வீடியோ ஆதாரங்களை அனுப்புனீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணுன்னா Facebook அப்புறம் Telegramல காண்டாக்ட் பண்ணுங்கள். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.